எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உக்ரைனின் 27 மாகாணங்களையும் ரஷ்யாவிடம் ஒப்படைக்க வேண்டும் ரஷ்ய அதிபர் புதின் திட்டவட்டம். NATO நாடுகளிடம் ஆயுதம் இருக்கும் வரை உக்ரைனை காப்பாற்றுவோம், NATO நாடுகள் உறுதி. ரஷ்யா போர் நடத்த கூடுதலாக 50,000 வீரர்களை அனுப்பும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். இந்தியாவிலிருந்து மாஸ்கோவில் கால் பதித்தவுடன் உக்ரைன் மீது 750 அதிபயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்கிய ரஷ்ய அதிபர் புதின். புதினோட இந்தியா விசிட்க்கு அப்புறம் அமெரிக்கா, ரஷ்யா, நேட்டோவுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் defence geopolitics தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உக்ரைன் போர் நிறுத்தத்தை எப்படியாவது சாத்தியப்படுத்தணும்னு அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்டண்ட்டையுமே பண்ணி பார்த்துட்டு இருக்காருங்க. இருந்தாலும் இப்ப வரைக்கும் ரஷ்ய அதிபர் புதின் மட்டும் இல்ல, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கூட போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்க வைக்க முடியலன்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குதுங்க. இதுக்கு முக்கியமான காரணமே நேட்டோல வல்லரசுங்களா இருக்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி தான் defence எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. உக்ரைன் போரை நிறுத்துறதுக்காக 28 அம்ச போர் நிறுத்த திட்டத்தை ட்ரம்ப் அறிவிச்சாலும் இப்ப வரைக்கும் அமெரிக்கா அறிவிச்ச அந்த போர் நிறுத்தத்துக்கான ஷரத்தை கூட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி படிக்கலன்னு சொல்லப்படுதுங்க. போர் நிறுத்தத்துக்காக ரஷ்ய அதிபர் புதினோட பேச்சுவார்த்தை நடத்த ஸ்டீவ் விட்காஃப் நேர்ல அனுப்பி வச்ச அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்ப புளோரிடாவிலையும் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலயும் உக்ரைன் அதிகாரிகளோட அமெரிக்க அதிகாரிகளை வச்சு தொடர்ந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையை ட்ரம்ப் நடத்திக்கிட்டு இருக்காருங்க. இருந்தாலும் நீண்ட இழுபறிக்கு அப்புறம் காசா போர் நிறுத்தம் ஏற்பட்ட மாதிரி உக்ரைன் போர் நிறுத்தம்ன்றது இப்ப வரைக்கும் சாத்தியப்படாம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கறதும் அதுக்கப்புறம் உக்ரைனோட நிலங்களை ரஷ்யா கிட்ட ஒப்படைக்கக்கூடிய அந்த ஷரத்தும் தான் defence எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா ரஷ்ய அதிபர் புதின் 4 வருஷத்துக்கு அப்புறம் டிசம்பர் 4, 5, 2025 இந்த 2 தேதிகள்லயும் அவர் இந்தியாவுக்கு நேர்ல வந்திருந்தாருங்க. G20, BRICS கூட்டமைப்பு, ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்புலயும் உறுப்பினரா இருக்க இந்தியா கிட்ட ரஷ்ய அதிபர் புதின் தடையில்லாத வர்த்தகத்துக்கும் அதுக்கப்புறம் ராணுவ ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டதா defence எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்த புதின் மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக என்ன விஷயங்களை பேசுவாருன்னு தான் NATO நாடுங்க உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி இந்தியாவுல பிரஸ் மீட் கொடுத்த புதின் என்ன விஷயங்களை பேசியிருந்தாருன்னா, முதல் கட்டமா உக்ரைனோட டான்பாஸ் ரீஜன்ல இருந்து உக்ரைன் படைங்க முழுசா வெளியேறலனா ரஷ்ய படைங்களை வச்சு அவங்கள வெளியேத்துவோம்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம NATO நாடுங்களால திணிக்கப்பட்ட இந்த போர்ல ரஷ்யன் பெடரேஷனுக்கு எக்கச்சக்கமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதை ஈடுகட்டுற விதமா நாங்க சொல்ற அளவுக்கு உக்ரைனோட மாகாணங்களை ரஷ்யா கிட்ட ஒப்படைக்கிறது தான் NATO நாடுங்களுக்கு நல்லதுன்ற மாதிரி புதின் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாருங்க. இந்தியாவுல வச்சு NATO நாடுங்களுக்கு எதிராக புதின் பேசியிருந்த இந்த விஷயங்கள் தான் ஐரோப்பிய வல்லரசுங்களா இருக்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரியான நாடுங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா defence எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் 2 நாள் இந்திய பயணத்தை முடிச்சுக்கிட்டு மாஸ்கோவில் கால் பதிச்சதுக்கு அப்புறம் இந்தியா வர்றதுனால உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலை கம்மி பண்ணணும்னு தன்னோட படைங்களுக்கு உத்தரவிட்டிருந்த புதின் இப்போ மாஸ்கோவில் கால் பதிச்சதுக்கு அப்புறம் டான்பாஸ் ரீஜன், சபோர்ஷியா, கார்கிவ் பகுதியிலிருந்து உக்ரைன் படைங்களை அடியோட வெளியேற்றணுன்றதுக்காக அதிதீவிர தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பா ரஷ்ய படைங்கள்ல புதுசா எலைட் போர்சஸா 1 லட்சத்துக்கு அதிகமான வீரர்களை இதுக்காக களமிறக்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. உக்ரைன் போர்ல இப்ப தன்னோட தரைப்படையை பயன்படுத்தி உக்ரைன்ல புது பகுதியா இருக்க கான்ஸ்டன்டினோவோக்கா பகுதியுமே இப்ப புதின் கைப்பற்றிருக்காருங்க. இதுக்கு அடுத்ததா புதினோட இந்திய பயணத்தினால உக்ரைன் மேல மேசிவ் ஏர் ஸ்ட்ரைக்குங்களை பண்ணாம இருந்த ரஷ்ய படைங்க இப்ப உக்ரைன் நாடு மேல ஒரே நைட்ல 750க்கு அதிகமான டெட்லியஸ்ட் ஆயுதங்களை வச்சு புதின் தாக்குதல் நடத்திருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் சொல்லியிருக்காங்க. போர் நிறுத்தத்துக்காக ட்ரம்ப் 28 பாயிண்ட்டுங்களை அறிவிச்சதுக்கு அப்புறம் ரஷ்யா நடத்திருக்க மேசிவான ஏர் ஸ்ட்ரைக் இதுதான் சொல்லப்படுதுங்க. ரஷ்ய தயாரிப்பா இருக்க 680க்கு அதிகமான காமிகேஸ் அட்டாக் ட்ரோன்ஸ்ங்களோட சேர்த்து 51 டெட்லியஸ்ட் மிசைல்ஸ்ங்களை பயன்படுத்தி தான் ரஷ்யா இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ரஷ்ய படைங்க உக்ரைனோட எனர்ஜி கட்டமைப்புகளையும் அதோட சேர்த்து அவங்களோட நகரங்களுக்கு மத்தியில இருக்கிற மிலிட்டரி அசெட்ஸ்ங்களை டார்கெட் பண்ணி தான் ஜிர்கான், இஸ்கந்தர் எம் மிசைல்ஸ்ங்களோட சேர்த்து ரஷ்ய விமானப்படையில இருக்க மிக்-31 போர் விமானங்கள்ல கின்சால் மிசைல்ஸ்ங்களை இணைச்சி அது மூலமாகவும் மோசமான தாக்குதலை நடத்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்தணுன்றதுக்காகவே உக்ரைனுக்கு புதுசா பேட்ரியாட் ஏர் defence சிஸ்டங்களை கொடுக்கறதுக்கு ட்ரம்ப் தயங்குறாரு. இந்த காரணத்தினால தான் ரஷ்யா இப்ப நடத்திருக்கிற ஏர் ஸ்ட்ரைக்ல உக்ரைனுக்கு மோசமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதா defence எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இருந்தாலும் பிரிட்டன், பிரான்ஸ் மாதிரியான நாடுங்க உக்ரைனுக்கு புதுசா பேட்ரியாட் ஏர் defence சிஸ்டங்களை எங்க தரப்புல கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யா நடத்திருக்க இந்த ஏர் ஸ்ட்ரைக்கு நாங்களும் பதிலடி கொடுப்போம்னு உக்ரைன் படைங்க ரஷ்யாவோட நகரங்களை குறி வச்சு உக்ரைன் படைங்களும் அட்டாக் ட்ரோன்ஸுங்களை ஏவி இருந்தாங்க. உக்ரைன் அனுப்பியிருந்த இந்த ஏரியல் டார்கெட்டை ரஷ்யா தன்னோட S-300, S-400 air defence சிஸ்டத்தை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இருந்தும் ரஷ்யாவோட நகரங்களுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்க ரெசிடென்ஷியல் டவர்ஸ் மேல நேரடி தாக்குதல் நடந்திருக்கிறதா குளோபல் மீடியா சொல்லிருக்காங்க. போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுமே இப்படி ரெண்டு நாடுங்களும் மாறி மாறி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறத பத்தி ட்ரம்ப் இப்ப என்ன குளோபல் மீடியாஸ் கிட்ட பேசியிருக்காருன்னா, உக்ரைனுக்கு எதிரான படையெடுப்பால ரஷ்யாவுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்ல, அதே NATO நாடுகளுக்குமே எந்த பலனும் கிடையாது. 3 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்க இந்த போரால பாவம் லட்சக்கணக்கான உக்ரைன் மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னோட வீடுங்க மட்டும் இல்லாம தன்னோட சொந்தங்களையும் இழந்துகிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்தணுன்றதுக்காக நான் 28 பாயிண்ட்டுங்களை சொல்லியிருந்தேன். ஆனா ரஷ்ய அதிபர் புத்தினோட போக்கு எப்படி இருக்குதுன்னா, போருக்கான இழப்பீடுன்ற பேர்ல உக்ரைனோட பாதி நிலங்களை அவர் ஐரோப்பிய நாடுங்கிட்ட கேட்கற மாதிரி தெரியல. 27 மாகாணங்களை கொண்ட ஒட்டுமொத்த உக்ரைன் நிலப்பரப்பையுமே ரஷ்யன் ஃபெடரேஷனோட இணைச்சிடணும்ன்றது தான் புத்தினோட திட்டம்ன்ற மாதிரி எனக்கு தோணுது.
இப்ப ரஷ்யா கைப்பற்றி வச்சிருக்க 7 மாகாணங்கள் வேணா ரஷ்யன் ஃபெடரேஷனோட இணையலாம். ஆனா அமெரிக்கா சார்பில் உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டியை நான் கொடுப்பேன்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கேன். இதனால உக்ரைனோட எல்லா மாகாணங்களும் ரஷ்யாவோட இணையறதுக்கு எந்த காலத்திலையும் சாத்தியமே கிடையாது. அமெரிக்கான்ற ராணுவ வல்லரசு இருக்கிற வரைக்கும் ரஷ்ய படைங்களால எந்த காலத்திலையும் உக்ரைனோட எல்லா நிலங்களையும் அவங்களோட இணைச்சிக்க முடியாது. உக்ரைன் போருக்காக அமெரிக்கா செலவு பண்ணிருக்கிற $140 பில்லியன் பணத்துக்கு ஈடா உக்ரைனோட கனிம வளங்களை உக்ரைன் அரசாங்கத்தோட சேர்ந்து எடுத்து அமெரிக்காவுக்கு கொண்டு வர இருக்கிறேன். சீக்கிரமாவே போர் நிறுத்தத்துக்கு புதின் சம்மதிப்பாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு நொட்ட சொல்லாம போர் நிறுத்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு அவர் தயாராகணும். ரஷ்ய அதிபர் புதின் போர் நிறுத்த ஒப்பந்தத்துல ஜெலன்ஸ்கி கையெழுத்து போட தகுதி இல்லைன்னு இப்ப வரைக்கும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அமெரிக்கா சார்பா உக்ரைன் நாட்டுல தேர்தல் நடத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரதுக்குமே நான் தயாரா தான் இருக்கேன்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரம்போட இந்த பேச்சுக்கு அப்புறம் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் என்ன ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்காங்கன்னா, மத்திய கிழக்குல 2 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தன்னோட அழுத்தத்து மூலமா 20 அம்ச காசா போர் நிறுத்த திட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி உக்ரைன்லயும் போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்தி உக்ரைன் மக்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ட்ரம்ப் கொடுப்பாருன்னு அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உக்ரைனோட டான்பாஸ் ரீஜன் உட்பட பல பகுதிகளையும் ரஷ்யா கிட்ட நாங்களா முன் வந்து அவங்க கையில கொடுக்கணும்னு ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறத என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இப்ப தன்னோட கூட்டாளி நாடுங்களா இருக்க ஐரோப்பிய வல்லரசு நாடான பிரிட்டனுக்கு நேர்ல போயிருக்காரு. அங்க பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டாமரோட 1 மணி நேரத்துக்கு மேல பேச்சுவார்த்தை நடத்தின உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உக்ரைனோட நிலங்கள் வெளிப்படையா ரஷ்யா கிட்ட போகிறத தடுக்கிறதுக்கும் உக்ரைனுக்கு பர்மனன்டான செக்யூரிட்டி கேரண்டியை அமெரிக்கா கொடுக்கணும்னு அவர் தரப்புல அழுத்தம் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம உக்ரைன்ல தேர்தல் நடத்துறதுக்கு நான் தயாரா தான் இருந்துட்டு இருக்கேன், ஆனா ரஷ்யாவோட போர் காரணமா தான் என்னால தேர்தல் நடத்த முடியலன்னு அவர் தரப்புல சொல்லிருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஜெலன்ஸ்கியோட இந்த பேச்சுக்கு கெய்ர் ஸ்டாமர் என்ன பதில் கொடுத்திருந்தாருன்னா, ரஷ்யன் ஃபெடரேஷனோட நடந்துகிட்டு இருக்க இந்த போரை நாங்க உக்ரைன் போரா பார்க்கல, NATO ரஷ்யா போரா தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உக்ரைன் மேல தாக்குதல் நடத்தின ரஷ்யா நாளைக்கு ஐரோப்பிய நாடுங்க மேலையும் படையெடுப்பாங்க. இதை தடுக்கணும் தான் நீங்க போர்ல வெற்றி அடையணும்னு முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐரோப்பிய நாடுங்களுக்கு உள்நாட்டுல பல பற்றாக்குறை இருந்தாலும் ரஷ்யாவை சமாளிக்கிறதுக்கு ஏதுவா 2026லயும் உக்ரைன் போர் நடத்துறதுக்கு நாங்க கண்டிப்பா பணம் தருவோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பிரிட்டன் சார்பா அழுத்தம் கொடுத்து எக்காரணத்தை கொண்டும் ரஷ்யா கிட்ட டான்பாஸ் ரீஜன் போகாம நான் தடுப்பேன்னு கெய்ர் ஸ்டாமர் உத்தரவாதம் கொடுத்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம போர் நிறுத்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் உக்ரைன்ல உருவாக்கப்படுற பஃபர் ஜோன்ல ரஷ்ய படைங்க திரும்பவும் படையெடுத்து வராத வகையில நாங்க NATO சார்பா அங்க செக்யூரிட்டி போர்ஸஸ் களமிறக்குவோம்னு பிரிட்டன் அறிவிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா விசிட்டுக்கு அப்புறம் புதின் மாஸ்கோ போனதுக்கு அப்புறம் குளோபல் மீடியாஸ் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னா, உக்ரைன் நகரங்கள் மேல நாங்க தாக்குதலை தீவிரமாக்குறதுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான் மிக முக்கியமான காரணமா இருக்காரு. இப்பவும் ஐரோப்பிய நாடுங்களோட பேச்சை கேட்டு உக்ரைன் ஆடிக்கிட்டு இருக்கிறது அவங்க தலையில அவங்களே மண்ணவாரி போடுறதுக்கு சமன்ற மாதிரி புதின் பேசியிருக்காருங்க. உக்ரைன் போர் நிறுத்தம் சாத்தியப்படணும்னு பேசுற ஐரோப்பிய வல்லரசுங்க உக்ரைன் போருக்காக இப்பவும் ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த சில மாசமா நேட்டோவோட ஆயுதங்கள் ரஷ்யாவோட எல்லைக்குள்ளாரையும் வந்து விழுது. இது மட்டும் இல்லாம எங்களோட நகரங்கள் மேலையும் அட்டாக் ட்ரோன்ஸுங்க மிசைல்ஸுங்க மூலமா தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்குது. ரஷ்யாவோட ஆயுதங்கள் போலாந்துக்குள்ளார போய் விழுந்தத மூன்றாம் உலக போரே ஏற்பட்டுருச்சுன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த ஐரோப்பிய நாடுங்க இப்ப உக்ரைனை தூண்டி விட்டு தொடர்ந்து ரஷ்யாவை தாக்கிட்டு இருக்காங்க. NATO நாடுங்க உக்ரைனை வச்சு எங்களை தாக்கிட்டே இருந்தீங்கன்னா நேட்டோவுக்கு எதிராக நான் அணு ஆயுத போரை பிரகடனப்படுத்துவான்றத NATO புரிஞ்சுக்கணும்னு புதின் மிரட்டி இருக்காருங்க. ரஷ்யா போர் நடத்த உதவுற விதமா வடகொரியா இப்ப 50,000 சோல்ஜர்ஸ்ங்களை அனுப்ப இருக்கிறதா தகவல் வந்திருக்குதுங்க. வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நீங்க பண்ற பெரிய உதவி என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்றது தாங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. உலக அமைதிக்காக பாடுபடுறதா சொல்ற வல்லரசுங்களோட அதிபருங்க போருங்களை கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு defence geopolitics தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது All in Tamil.